بسم الله الرحمن الرحيم.
சரி, கனவுல காண்றது எல்லாமே கரெக்டா அப்படின்னு கிடையாது. கனவை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்ருயா ஸலாசுன், கனவுகள் மூணு வகையில் இருக்கிறது. கனவுங்கிறது மூன்று வகையான கனவுகள் இருக்கின்றன. ஒரு கனவு என்னன்னு கேட்டா ஹதீசுன் நஃப்ஸு, அதாவது பிரேமை, அதாவது அவனுடைய மனசுல என்னத்தையும் நினைச்சுக்கிட்டு இருந்தா அதே மாதிரி வரும்ல, அது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து தஹ்வீபு ஷைத்தான், ஷைத்தான் நம்மளை அச்சுறுத்துவது, ரெண்டு வகை. மூணாவது புஷ்ரா மினல்லா, அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய நற்செய்தி. நம்ம காணுகிற கனவு மூணு வகையா இருக்கும். ஒண்ணு நினைச்சுக்கிட்டே படுத்தோண்டு வைங்க, இப்ப விசா வந்துருச்சு, வெளிநாட்டுல இருந்து என்னது விசா வந்துருச்சு உங்களுக்கு, அடுத்த வாரம் பிரயாணம் பண்றேன்னு படுத்துட்டேன்னு வைங்களேன், அப்படியே பிளைட்ல ஏறுற மாதிரியும் பயணம் போற மாதிரியும் ஏர்போர்ட்ல இறங்குற மாதிரிலாம் தோணும். இது கனவு கிடையாது. ஏன்? நீங்க அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அது வருது. நீங்க வந்து எப்ப விசா வந்து விட்டதோ அப்ப உங்களுடைய எண்ணம்லாம் என்னவா இருக்கு, பயணத்தை பத்தியே இருக்குமா? அப்ப அதே மாதிரியான ஒரு காட்சிகளாகவே உங்களுக்கு தோணும். அப்ப நீங்க எதுல ஈடுபட்டு இருக்கீங்களோ அதுவே வந்துச்சுன்னு சொன்னா அது கனவு கிடையாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமே என்ன செய்து வருதுன்னு வைங்க. அதே மாதிரி வந்து நீங்க வெளிநாட்டுல இருந்து வீட்டுக்கு வர போறீங்கன்னு வைங்க, அடுத்த வாரம் பிரயாணம்னு வீட்டுக்கு வர்ற மாதிரியும் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் கொஞ்சம் மாதிரி அப்படியே உங்களுக்கு தென்படும். இதெல்லாம் என்னது? இது கனவா? இது இது ஒரு மேட்ரா? இது தெரிஞ்சு கிடக்குதா? இது புதுசு நற்செய்தியா? இது உனக்கு ஆல்ரெடி தெரியுமே, இது அல்லாஹ் சொல்றா, சொல்லாமலே உனக்கு என்ன செய்யும்? எப்ப விசா லீவ் எடுத்துட்டியோ டிக்கெட் எடுத்துட்டியோ ஊருக்கு போற உனக்கு தெரியும், பொண்டாட்டி பார்க்க போற, இதெல்லாம் நற்செய்தி கிடையாது. எதிர்காலத்து நடக்கிற விஷயமா இருந்தாலும் இது நற்செய்தி கிடையாது. ஏன்? நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றது யாரும் நற்செய்திமாங்களா? உங்க மனைவிக்கு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து நாளைக்கு டெலிவரி ஆக போகுதுங்கிறாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, நற்செய்தி சொல்றேன்னு சொல்ல முடியுமா? அதான் எனக்கு தெரியுமாடா, நான் தான் நான் தான் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு வந்து சொல்லுவீங்களா இல்லையா? தெரிஞ்சதை சொன்னா நற்செய்தி கிடையாது. நற்செய்திங்கிற என்னவா இருக்கணே, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கொண்டாந்து சொன்னா தான் அது நற்செய்தியை தவிர, நமக்கே தெரிஞ்சு நீங்க ஒரு கோடி ரூபா உங்களுக்கு பணம் கிடைச்சு போச்சு, ஒருத்தன் அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கோடி ரூபா கிடைக்கும் அது கிடைச்சிருக்கிற மரணம் நீ சொல்றேன்னு கேட்பா இல்லையா? அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய நற்செய்தி என்பது எப்படி இருக்கும்னு கேட்டா, இந்த மாதிரி மனசு நம்ம நினைச்சுலாம் பார்த்திருக்க மாட்டோம், இதெல்லாம் வரும்னே நினைச்சே பார்க்க மாட்டோம். நம்ம பாட்டு சாதாரணமா படுத்து தூங்கிருப்போம், என்ன செய்யும் அது கனவுல வந்து நம்ம நமக்கு ஏதாவது அல்லாஹ் தர நினைச்சான்னு சொன்னா அது மாதிரி அல்லாஹ் வந்து காட்டுவான். அப்ப மூணு வகையா ரசூலுல்லாஹ் பிரிக்கிறாங்க கனவுகள். ஆனா இதுல மூணுல எது வரல? சட்டத்திட்டங்கள் வரல. மூணு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒண்ணு வந்து மனப்பிரமையாக இருக்கும். மனப்பிரமைன்னா என்ன அர்த்தம்? நாம் எதுல வந்து ஈடுபாட்டோட எதை நினைத்து கொண்டு அடி மனசில் ஆழ் மனசில் எதை பத்தி அசை போட்டு கொண்டு இருக்கிறோமோ அது தூங்கின பிறகு என்ன செய்யும் கேட்டா அது ரெக்க கட்டி பறக்கும். நம்ம என்ன மாதிரிலாம் நினைக்கிறோமோ என்ன செய்யும், அதுக்கு ஒரு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஒரு மாதிரியான காட்சிகளாக நமக்கு தென்படும். அது கனவு என்று நினைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுக்கு ஒரு வெயிட் கொடுத்துடக்கூடாது. இன்னொரு வகை என்ன, சைத்தான் நம்மளை பயம் காட்டுற மாதிரி என்ன செய்யும், ஒருத்தன் கொல்ல வர்ற மாதிரி, துப்பாக்கியில சுட வர்ற மாதிரி, இப்படி பல மாதிரி தூக்கி உங்களை வந்து பயம் காட்டுற மாதிரி பயந்துகிட்டு அழு முழிக்கிறோமா இல்லையா? சில கனவுகளை பார்த்துட்டு பட்ட படப்புல என்ன செய்வோம், நம்ம எந்திரிச்சு உட்காந்துட்டு இப்படி இதை தடுமாறுவோம். இது என்ன வேலை? என்ன சைத்தான் வந்து பயம் காட்டுறான். இது வந்து அந்த வஹீடு அமைப்புல சேராது. பயங்காட்டுற மாதிரி ஒரு கனவு கண்டீங்கன்னு வைங்க, அது எதுல வராது? அல்லாவிடமிருந்து வர்ற நற்செய்தியில் அடங்காது. நற்செய்தினாலேயே அந்த சொல்லுலே என்ன விளங்குறது? பயம் இருக்காது, இந்த சந்தோஷமா இருக்கணும். நற்செய்தி கேட்டு யாரா நடுங்குவானா? நற்செய்தி கேட்டு எவனா பயப்படுவானா? இந்த மூணு கனவுக்கு எப்படி விளக்குறாங்கன்னு கேட்டா, ஒரு கனவை பார்த்தவொடனே உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு செய்தி அதுல அடங்கி இருக்கும் ஒண்ணு, அல்லது உனக்கு பயம் வரக்கூடிய ஒன்று அடங்கி இருக்கும் ரெண்டாவது சைத்தானுடைய வேலை. இன்னொன்னு வந்து பயமும் இருக்காது, நற்செய்தியாகவும் இருக்காது, ஆனா நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது தென்படும். நம்ம கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இருக்கிறியோ அது மாதிரியா கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரியில ஏழாயிரத்தி பதினேழாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இது மாதிரியும் என்ன இருக்கிறது, கனவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கனவுகளை கண்டுவிட்டால் நம்ம என்ன செய்வது முதல் விளங்கிக்கிறங்க. இந்த கனவுகளை கண்டவுடனே என்ன செய்யக்கூடாது, இந்த இதான் மூணு விளங்கிக்கிட்டீங்களா, இந்த மூணை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கனவுல எவனும் தரகா கட்ட மாட்டான். ஏன்? ஒருத்தர் ஒரு கனவுல உங்களுக்கு வர்றாரு, நான் தான் அப்துல் காதர் ஜீலானிங்கிறாரு, அல்ல நான் தான் அஜ்மீர் காஜாங்கிறாரு, நான் தான் ஏர்வாடி இப்ராஹிம் சாங்கிறார். கனவுல ஒரு கனவு பாக்குறீங்க, ஒரு ஆள் தலப்பாக்களை பச்சை தலப்பா பச்சை தலப்பா தானே அப்படி ட்ரேட் மார்க்கு, பச்சை தலப்பா கட்டிட்டு என்ன செய்யறாரு அவர் வந்து உங்க கனவுல வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? எனக்கு வந்து நீ வந்து தங்க தேர் செஞ்சு கொடு, தங்கத்திலேயே சந்தனம் கொடு செஞ்சு கொடுன்னு ஏதோ ஒண்ணு சொல்றாரு. நீங்க என்ன செய்யணும்? இது வந்து மூணுல வரலையே, நற்செய்தியில் என்ன இருக்கு, நற்செய்தி சட்டமாவுல இருக்கு, என்னமோ செய்ய சொல்றதால ஆர்டர் பண்றாரு, செய்ய சொல்ற விஷயம்லாம் வராத, செய்ய சொல்றத குரான்ல போய் தேடி பார்க்கணும். ஒன்றை செய்யணுமா வேணாமான்னு குரான்ல தான் போய் பார்க்கணும், ஒன்றை செய்யணுமா வேணாமான்னு ஹதீஸ்ல தான் பார்க்கணும். கனவுல எப்படி பாக்குறது? அப்ப இது என்னமோ இது சைத்தான் வேலை, இது நற்செய்தியாவும் கிடையாது. இது சைத்தான் வந்து நம்மளை என்ன செய்யறான், அதுவும் ஒரு ரசூல்லா சொல்லிவிட்டாங்கல்ல, சைத்தான் இந்த மாதிரி பயம் காட்டுவான், அந்த மாதிரி அவனுடைய கைங்கரியம் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த காரணத்தினாலையும் கனவில் கட்டளை வருகிறது என்று சொன்னால் அது நபிமார்களை தவிர யாருக்கும் வரவே வராது. நபிமார்களுக்கு கட்டளை வந்தா அவங்க மக்களுக்கு சொல்லிவிடுவார்கள், மக்களுக்குரிய கட்டளையை மாறிக்கணும். அவங்க வெறுவி பண்ணி இது அல்லாட்டிருந்து வர்றதை வித்தியாசப்படுத்தி அறியக்கூடிய ஆற்றலை வந்து நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். வேற யாருக்கும் அந்த மாதிரியான ஒரு கட்டளை வராதுன்னு நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.